பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியும் தமிழருக்கு விரோதமான ஒரு வர்த்தகமான அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது என்று யாரும் பொது வழிக்கு கொண்டு வந்திருக்கவில்லை. உடனடியாக அதற்கு ரியாக்ட் பண்ணினது சுமந்திரன் ஐயா.
அந்த அரசாங்கத்துக்கு எடுக்கின்ற காணி அந்த பிரதேச மக்களுடைய பயன்பாட்டுக்காகத்தானே போக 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 இருக்க.
அது வடக்கு மாகாண சபை ஒரு முடிவெடுத்து ஒரு பயனாளர்களை தெரிவு செய்து கொடுக்க வேண்டுமே தவிர மத்திய அரசாங்கம் கொடுப்பது உங்களுடைய அதிகாரங்களை நீங்கள் விட்டுக் கொடுப்பதற்கு சமனானது.
அந்த காலகட்டத்தில் வடமாகாண சபை ஒரு ஊழல் மாகாண சபையாக மாறினது நாங்கள் சொல்ல தேவையில்லை, நீங்களும் அறிந்திருக்கின்றீர்கள்.
விக்னேஸ்வரன் ஐயா இந்த அபிவிருத்தியை செய்யாததற்காக இனிவரும் தலைவர்கள் அபிவிருத்தி செய்ய மாட்டார்கள் என்று நீங்கள் கூற முடியாது.
அப்ப இந்த காணி விஷயங்கள்லையும் டிஜிட்டலைசேஷன் வாரது ஆரோக்கியமாக இருக்கும் நினைக்கிறீங்களா?
எங்களை நாங்களே ஆளும் அதிகாரம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதன் பின்னர் டிஜிட்டலைசேஷன் வர வேண்டுமா இல்லையா என்பதை நாங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும்.
தும்புத்தடியையே கொண்டு நிப்பாட்டுவோம் என்று சொல்லி வாக்கு கேட்டு வெற்றி பெற்றால் அந்த மாகாண சபையை வச்சு நீங்க என்ன செய்வீங்க?
புது தும்புத்தடி நல்லா கூட்டம் தானே. ஆனால் இளஞ்செழியன் ஐயா அரசியலுக்குள் வந்தால் அவர் கடுமையான விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன் ஐயா வருவதுதான் சரியான ஒரு தெரிவாக இருக்கும்.